பச்சை மரம் ஒன்று.
chidambaranagar குடியிருப்போர் நலச்சங்கம் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாகும். பல சமூக நலம் சார்ந்த செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு இலக்குகள் நிர்ணயித்து அதனை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் ஒன்றுதான் தூய்மை மற்றும் பசுமையை நோக்கி ஒரு முயற்சி. இதற்காக கடந்த 2 வாரங்களாக சிதம்பரம் நகரில் உள்ள 6 தெருக்களும் ராணி மகேஷ் நகர் தெருக்களும் சுத்தம் செய்யப்பட்டு சாலைகளின் பக்கவாட்டு பகுதிகளில் விரிந்து படர்ந்திருந்த மரக்கிளைகளை களையெடுத்து பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை மரம் நடும் விழா நடைபெற்றது. இதில் மாத்தூர் காவல்துறை ஆய்வாளர் திரு சட்டநாதன் அவர்கள் சார்பாக துணை ஆய்வாளர் திரு பெருமாள் அவர்களும் High Energy Batteries India Limited company secretary Thiru Anantha Subramanian அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சங்க அலுவலக கட்டிட வளாகத்தை சுற்றி மரக்கன்றுகளை நடவு செய்தனர். மரங்கள் உலகம் சுவாசிக்கும் நுரையீரல்கள். மரங்கள் காடுகளை பிரசவிக்கும் கருவறைகள். மரங்கள் மனிதனை வளர்க்கும் உயிரூட்டிகள். மரங்கள் பறவைகள் வாழும் அரண்மனைகள். காற்றை தூய்மை செய்யும் தொழிலாளிகள், மழையை பெய்யச் சொல்லும் முதலாளிகள், மண்ணரிப்பை தடுக்கும் நங்கூரங்கள், வன் காற்றையும் வலுக்குறைக்கும் பச்சை தூண்கள், வெயிலில் தேடி ஓடும் நிழற்குடைகள், மழையில் ஒதுங்கி நிற்கும் தழை கூடாரங்கள், நிழல் விரிக்கும் பச்சை பாய்கள், எழில் சிரிக்கும் கனிகள் காய்கள், நோய்கள் தீர்க்கும் மருத்துவர்கள், உலகத்தின் சேய்கள் காக்கும் சமத்துவர்கள். பச்சை வண்ண காடுகள் எல்லாம் கட்டிட காடுகளானது. எத்தனை மரங்கள், எத்தனை வளங்கள், அடுக்கிக் கொண்டே போனால் வளிமண்டலம் தொட்டுவிட்டு வரலாம். அத்தனையும் அழகாய் வளர்த்தால் ஓசோன் படலமும் குணம் பெறலாம். முதல் மூச்சு தந்த தாயாலும் ஆயுள் வரை ஆக்சிஜன் தர முடியாது. மரங்கள் சார்ந்த இயற்கை வாழ்வு முறை இருந்திருந்தால் இங்கு கொடிய நோய்களும் இருக்காது, நவீன மருத்துவ கொள்ளைகளும் இருக்காது. மரங்கள் இங்கு சுவாசிக்கவில்லையேல் மனித கூடுகள் மட்டுமே ஆட்சி செய்யும். மனிதம் வளர்க்கும் மரங்களை வளர்ப்போம், உலகம் செழிக்க வளங்கள் பெறுவோம். இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு 250 மரக்கன்றுகளும் 200 பனை விதைகளும் நட்டனர். இந்த மரம் நடும் விழா ஆரோக்கியமான இன்றைய மாறுதலுக்கான தொடக்கம் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு நீடித்த பலனை வாரி வழங்கும் என அனைவரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள் மற்றும் நிர்வாக செயற்குழு உறுப்பினர்களும் இணைந்து செய்தனர். மரம் வளர்ப்போம், மனித நேயம் காப்போம்.
பச்சை நிறமே, பச்சை நிறமே, இச்சை ஊட்டும்.
பச்சை நிறமே, புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே.